ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ கிளாத்து மீன் குழம்பு வைக்க போகிறோம் பாருங்க. இப்போ வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். அடுத்து வெந்தயம் அரை ஸ்பூன் போடுறோம். வடகம் போடுறோம் கால் ஸ்பூனு. வெந்தயம், வடகம். இப்போ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், வெங்காயத்தை போடுறோம். பூண்டு, பச்சை மிளகாய் போடுறோம். இப்போ எல்லாத்தையும் போட்டு இப்போ எல்லாத்தையும் வதக்கிக்கிறோம். அது கூட கொஞ்சம் கொண்டு உப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கின பிற்பாடு புளி கரைச்ச மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா சுண்டி வந்த பிறகு மீனை போட்டுக்குங்க. மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. 5 நிமிஷம் கழித்து இறக்கிக்கலாம். அப்போ தான் மீன் உடையாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ சுவையான கிளாத் மீன் குழம்பு ரெடிங்க. இப்போ நீங்களும் சாப்பிட வாங்க.
சாப்பிட்டியா? ஹலோ.
இது வந்து சப்புக்கட்டு.
உப்பு கட்டா. சரி கொடுங்க, நான் வச்சு நான் போய் சாப்பிடுவேன்.